இந்த புள்ள ஒரு உதவி இருந்திருந்தால் என்ன மனுஷனும் இல்லாததுல தானே நான் இப்படி இருக்கிறேன்.
இந்த விடிய கஞ்சி அப்ப
தையல் மிஷினுக்கு உதவி செஞ்சீங்கண்டா. இங்கே வீடும் இருக்குது, வீடு தகர கொட்டையில் தான் இருக்கிறோம். அங்கே சரியான வெக்க.
இயக்கத்துலேருந்து எல்லைப்படையால் இயக்கத்துக்கு போய் செத்துட்டேன். காலையிலாம வந்து இங்கே வந்து செத்து இப்போ இந்த இயக்கத்தில் இருந்து நாங்கள் கொண்டு வந்து வீட்டை தான் இறந்தவ.
வணக்கம் உறவுகளே, KVR டிவிலேருந்து கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிற இடம் 10 வீட்டு திட்டம். அவ வந்து வட்டக்கச்சி 10 வீட்டு திட்டம் என்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
இதுதான் எங்களோட வீடு. எங்களோட அப்பா சாயக்கு வந்து எனக்கு 3 வயசு. எங்களோட அப்பா யுத்தத்தில் இருந்து போராளியாக இருந்து இங்கே வந்து காயப்பட்டு தான் இறந்தவர்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியாது, அப்போ நான் சின்ன ஆள். இப்போ எங்களோட அம்மா இவ்வளோ காலம் என்னைய கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சுவா.
இங்கே வந்து ஒரு அம்மாவும் மகளும் இருக்கணும். இதில் வந்து மிகவும் ஒரு வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிறதாக எங்களுக்கு சொல்லியிருக்கணும். பல தடவைகள் வந்து எங்கள்கிட்ட வந்து எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, சாப்பாட்டுக்கு பிரச்சனை, எங்களுக்கு உழைப்பு இல்லை, எங்களோட பிள்ளை வந்து நல்ல ஒரு கல்வி தகமையோடு இருக்குது, படிச்சிருக்குது, ஆனால் அதுக்குரிய வேலை கிடைக்கல.
இயக்கத்துலேருந்து எல்லைப்படையால் இயக்கத்துக்கு போய் செத்துட்டேன். காலையிலாம வந்து இங்கே வந்து செத்து இப்போ இந்த இயக்கத்தில் இருந்து நாங்கள் கொண்டு வந்து வீட்டை தான் இறந்தவ. இறந்து போன பிறகு 3 பிள்ளைகளுக்கும், மூத்தவனுக்கு 13 வயசு, அவருக்கு 12 வயசு, பொம்பளை பிள்ளைக்கு 3 வயசு.
எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி உங்களால் பெற்றுத்தர முடியுமான்னு சொல்லி கேட்டதுக்கு அமைவாக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இந்த குடும்பத்திட்ட நாங்கள் அது தொடர்பாக நாங்கள் கேட்டு அறிகிறதுக்கு முதல் எங்களோட காணொலியை நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, காணொலியை தொடர்ந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் இந்த குடும்பத்தின் உண்மையான பக்கங்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம் என்று கேட்டு வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்ப்போம்.
நான் வந்து தையல் NVQ certificate எல்லாம் வச்சிருக்கிறேன், ஆனால் எனக்கு தச்சு அம்மா பார்க்குறதுக்கு ஒரு தையல் மிஷின் தான் இல்லாமல் இருக்குது. எங்களோட அப்பா இருந்திருந்தா நாங்கள் இப்படி இருந்திருக்க மாட்டோம். எங்களோட அப்பா இருந்திருந்தா இப்போ எங்களைய பார்த்துட்டு இப்போ இவ்வளோ காலமாக அம்மா தான் கஷ்டப்பட்டு பார்க்குறா. எனக்கு தைக்கிறதுக்கு ஒரு தையல் மிஷினை தந்து இருந்தால் நான் அம்மாவை பார்ப்பேன்.
அவர் இறக்கக்குள்ள இந்த வயசு
இறக்கக்குள்ள வந்த வயசு. அந்த பிள்ளைகளை படிக்க வச்சு வளர்த்து வந்து இப்போ வந்து ஒரு 11 வயசில் மூத்தவர் கொழும்புக்கு போகிறேன்ட்டு வேலைக்கு போனேன். வேலைக்கு போய் நல்லா இருந்தேன். அங்கேருந்து ஒரு 18 19 வயசு வரைக்கும் இந்த வரப்போகிற நம்மான்னு சொல்லி வந்தேன். வந்து வேலை செஞ்சு பார்த்து கொண்டு இந்த ரெண்டு பேரையும் வச்சு அப்போ ரெண்டாவது பொடியை தான் கல்யாணம் கட்டி இதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கா இருக்கு. இப்போ பிள்ளைய படிக்க வச்சு அவள் ஒரு இதுக்கு கொண்டு வந்துட்டேன்னு அவளுக்கு ஒரு கைத்தொழில் செய்து எங்களை அவள் பாப்பாண்டே எனக்கு ஒரு உதவியும் இல்லை. அவரால் எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. அவரால் ஒரு உதவி சாப்பாட்டுக்கோ இதுக்கோ ஒரு நாளைக்கு கேட்டால் கொண்டு வந்து தருவார். இப்போ வந்து பேசுவார், சொல்லி குடிச்சு பேசுவார். அப்போ நாங்கள் அவர்கிட்ட இதெல்லாம் பார்க்குறதும் இல்லை. அவர் நீ உழைச்சி நீ சாப்பிட்டு நல்லா இரு, உனக்கு கல்யாணம் கட்டி வச்சா நான் தான் பார்க்கணுன்ற ஒரு பயம் எனக்கு இருக்குது. அவருக்கு நீ கல்யாணத்தை கட்டி என்ன செய்கிறது வந்து அப்படியே அவரை நான்
என் பேர் வந்து ஜுசிகா. நான் வந்து 10 வீட்டு திட்டத்தில் இருக்கிறேன். எனக்கு 3 வயசுலேயே அப்பா செத்துட்டார். இப்போ எந்த விதமான உதவியும் ஒருத்தராலையும் இல்லை. அம்மா தான் இவ்வளோ காலமாக கஷ்டப்பட்டு வளர்த்தா. அண்ணா ஒரு ஆள் இருக்கிறார். அவரால் வந்து எங்களுக்கு எந்த விதமான உதவியுமே இல்லை. அவர் வந்து குடி, அதனால அவரால் எங்களுக்கு எந்த விதமான உதவியோ வருமானமும் இல்லை. இப்போ வெளியில் போயிட்டு வேலை செய்கிற அளவுக்கு எனக்கு இப்போ உடம்பு நிலை சரியில்லை. அம்மாவை பார்க்குறதுக்கு வந்து நான் வந்து தையல் படிச்சிருக்கிறேன். என்னோட NVQ3 சர்டிஃபிகேட்டும் இருக்குது. தையல் மிஷின் வந்து தந்தால் நான் தைப்பேன். என்னால் தைக்க இயலும். தைச்சி அம்மாவை பார்ப்பேன்.
அப்போ நான் இப்போ வந்து இது சும்மா தகர கொட்டியில் போட்டுக்கொண்டு இதில் இருப்போம் வந்து இருக்கிறோம் உண்டு.
இப்போ இதுக்குள்ள உங்களுக்கு ஒரு வீட்டு திட்டம் குறையா இருக்குது.
ஓ, அந்த
ஓ, இந்த குறையோட இந்த காணியை வேணுங்களா?
அந்த குறையோட தான் வேண்டினாங்க. அந்த குறையோட தான் அந்த வீட்டை வேண்டினாங்க. அவங்ககிட்ட போய் கேட்டேன், குறை உங்களுக்கு வந்ததுக்கு நானே எங்களுக்கு தருவீங்களாண்ணா, இனி உங்களுக்கு வராதம்மா உண்டுன்னு சொன்னாங்க. அப்போ நான் பேசாம விட்டுட்டேன் அதோட. அப்படி
இது யார் சொன்னது உங்களுக்கு இந்த வீட்டு திட்டம் குறையோட இருக்கு, நீ உங்களுக்கு வராண்டா யார் சொன்னது?
அந்த காணிக்கார, அவங்க எடுத்த காணிக்கார அவங்களோட பேரில் தானே எல்லாம் வந்தது. அவை வந்து ஒரு அரசாங்க ஊழியர் தானே, அவைக்கு வந்ததுனால அவை சொன்னா இனி உங்களுக்கு வராது தானே அப்படி நீ எங்களுக்கும் தரமாட்டாங்களா, எனக்கு இப்போ காட்டெல்லாம் பதிஞ்சு வீட்டு திட்டம் தந்தது தானே, இனி தரமாட்டாங்கன்ட்டு நானும் போய் ஒரு இடம் கேட்க இல்லை. இதிலே இருக்கு.
அப்ப இப்ப சாப்பாட்டுக்கு உங்களோட சாப்பாட்டுக்கு நீங்க இப்ப என்ன செய்யறீங்க?
உழைச்சி தான் சாப்பிட்றோம். இப்போ வேலை செஞ்சு வச்சு இந்த காசில் நிவாரணம் தந்தாங்களே 10 கிலோ அரிசி, அதையும் வச்சு கிடக்கிற சமாளித்து சாப்பிட்றோம்.
நான் என்னோட NVQ3 certificate இருக்குது. நான் தைச்சி அம்மாவை பார்ப்பேன். இப்போ எனக்கு ஒரு தையல் மிஷினுக்கு உதவி செஞ்சீங்கண்டா. இப்போ இங்கே வீடும் இருக்குது. வீடு தகர கொட்டையில் தான் இருக்கிறோம். அங்கே சரியான வெக்க இங்கே தான் இருக்கிறோம். இருந்த சமைச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். இப்போ எனக்கு தச்சு நான் அம்மா பார்க்கணும். அதுக்கு ஒரு தையல் மிஷின் ஒன்று தந்து ஹெல்ப் பண்ணுங்க.
ஓ, நீங்கள் இப்போ தையல் மிஷின் உங்களுக்கு தந்தால் நீங்கள் எங்கே வச்சு தைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
நான் இப்போ வீட்டை வச்சும் தைப்பேன்.
வீட்டை வச்சும் தைக்கலாம்.
ஓ, வீட்டை வச்சும் தைக்கலாம்.
அல்லது முன்னுக்கு ரோட் கரையாண்டபடியாக கடை ஒன்று போட்டு
கடை ஒன்றும் போட்டும் தைக்கலாம்.
உங்களுக்கு அந்த இதுக்குள்ள ஒரு வீட்டு திட்டம் இருக்குது தானே, வீட்டு கட்டி குறையா இருக்குது.
ஓ ஓ
இது இப்போ தொடர்ந்து எடுக்கிறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எடுக்கலாம். நான் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ எனக்கு வீட்டில் அந்த பிள்ளை நல்ல தொழிலோடு பழகி இருக்கிறா. அதுக்காக அவளுக்கு ஒரு தையலும் சின்ன கொடுத்தா இந்த இடத்துல ஒரு கொட்டியில் என்னாலும் போட்டு அவளை அந்த கடையை நடத்தி எங்களோட குடும்பத்தை பார்ப்பா, தச்சு உடுப்பு தச்சு பார்ப்பா. மற்றது என்ன, இப்போ வீடு அந்த இடத்துல இல்லைன்றாங்களோ, அதை பற்றி நான் கதைக்கவும் இல்லை. அதுக்கும் பார்த்துக்கிட்டு உங்களால் இயன்ற உதவிகளை செய்து கண்டா பெரிய உதவியாக இருக்கும். நல்லபடியாக படித்து இருக்குது.
இப்போ நாங்கள் வந்தோமா இந்த உங்களோட நீங்கள் கதைச்ச விஷயம் விடைய தவளத்தையும் இது பதிவேற்றம் செய்து யூடியூப்பில் நாங்கள் போடுவோம்.
ஓ
இப்போ யூடியூப்பில் போட்டால் பிறகு யாராவது இந்த உங்களோட வீடியோவை பார்த்துட்டு இந்த பிள்ளைக்கு ஒரு தையல் மிஷின் ஒன்று வேண்டி கொடுப்போம், அல்லது இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவோம், அல்லது அந்த வீட்டு திட்டம் கட்டுறதுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லி முன் வந்தால் நிச்சயமாக நாங்கள் அதை கொண்டு தருவோம் உங்களுக்கு.
ஓ ஓ ஓ
சரியா?
ஓ
இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களோட கணவர் வந்து யுத்த காலத்தில் இயக்கத்திலிருந்து வந்து
ஓ இயக்கத்துலேருந்து வந்து வந்து என்னை கல்யாணம் என்ன திருப்பி அவங்க கூட்டிக்கிட்டு போய் திருப்பி காலையில் ஆகாம கண்ணு இல்லாமல் திருப்பி கொண்டு வந்து விட்டு காயப்பட்டு பிறகு கொண்டு வந்து எங்களை விட்டு நாங்கள் தான் போய் கூட்டி கொண்டு வந்து வச்சு பார்த்தோம்.
கூட்டி கொண்டு போய் அதுக்கு பிறகு காயப்பட்டவர். அதுக்கு பிறகு காயப்பட்டு
நாங்கள் வந்து அவருக்கு இயலாது. இந்த அப்படி அந்த இயலாது வீட்டை போய் சாப்பாடு அப்படி தண்ணி வேண்டிட்டு அப்படி இறந்துட்டார். இறந்த உடனே தூக்கி இங்கே தான் அடக்கம் செய்துட்டு போனாங்க இடம் பேர்.
இடம்பெறக்குள்ள இங்கே அடக்கம்.
ஓ, இங்கேயே அடக்கம் செய்துட்டு போனது. கடும் பிரச்சனை அந்த நேரம். இயக்கம் முழுக்க சுற்றி நின்றது. இயக்கம் நின்று கொடி எடுத்தது. அவங்க நின்றவங்க வேறு ஆக்களை கொண்டு வந்து ஒழிச்சிருப்பாங்கன்னு நின்றவங்க. நின்றபடியே அப்புறம் அவரை அப்படியே அடக்கம் செஞ்சு அடக்கம் செய்துட்டு நாங்கள் அடக்கம் செய்து அனுப்பியாச்சு. வேறு
அடுத்தது இப்போ உங்களுக்கு தேவை ஒரு தையல் மிஷின் இருந்தால் நீங்கள் அடுத்ததெல்லாம் உங்களால் பயன்படுத்த முடியும்.
ஓ ஓ பயமுடுது மட்டும். ஓ, தையல் மிஷின் ஒன்று இருந்தால் அவள் தைப்பான்னு தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். அவங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை தானேம்மா, என்னம்மா யார்கிட்ட கேட்குறேன்ட்டு கேட்பா. எங்களுக்கு தெரியாத. அப்போ இந்த மேனா காட்டுறதை தான் அவள் தான் கதைச்சி நான் உங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தாரேன்னு சொன்னவ.
இப்போ எங்களோட அம்மா இவ்வளோ காலம் வேலைக்கு போய் தான் என்னை பார்த்தவா. இப்போ அவாவுக்கு வந்து வயசு போயிட்டு உடம்புக்கு இல்லாமல் வந்துட்டு இனி நாங்கள் எங்களோட இன்றைக்கு சாப்பிட்டா நாளைக்கு என்ன சாப்பிட்றேன்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
நான் வந்து தையல் பழகிருக்கேன். எனக்கு ஒரு தையல் மிஷினை தந்து உதவி செஞ்சால் நான் உழைச்சி அம்மா பார்ப்பேன். எங்களோட இடத்துல ஸ்கூல் பிள்ளையெல்லாம் இருக்குது, யூனிஃபார்ம்லாம் தச்சு வர காசுல அம்மா பார்ப்பேன். இப்போ எனக்கு தைக்கிறதுக்கு எனக்கு ஒரு தையல் மிஷின் ஒன்று தந்து உதவி செஞ்சால் நான்.
அவங்க கட்டி தந்தவங்க. அவங்க நான் வரமுன்னுக்கே கட்டிட்டாங்க.
முதலே கிணறு இருந்தது அதில்.
கிணறு இருந்ததோ எல்லாமே அப்படியே இருந்தது.
தென்னைகளும் இருக்கு என்ன இதுக்குள்ள?
தென்னைகளுக்கும் இருக்கு.
தோட்டம் இதுக்குரிய வயல் காணிகள் இல்லையா?
இல்லை, இதுக்கு வயற்காணி. இது வந்து அரசாங்கம் கொடுத்த காணிகள் தானே இந்த இடம்.
வயல் காணி இல்லை.
அப்போ அவங்கள அந்த நேரமே பிரித்து கொடுத்துட்டாங்க அரசாங்கம்.
அரசாங்கம் பிரித்து கொடுத்தது.
பிரித்து கொடுத்துட்டு ஒரு 10 வீடு கோட்டஸ், அந்த கோட்டஸில் எல்லாருக்கும் அவங்க இந்த அரசாங்கம் ஃபார்மில் வேலை செஞ்சவங்களுக்கு மட்டும் அப்படியே காணியை அப்படியே கொடுத்துட்டாங்க.
ம்.
காலை ஏக்கர் காய்கறி ஆளை கொடுத்து அவையில இந்த தென்னை மரங்களை வச்சு இப்போ அவங்க போகிறேண்டு முடிவெடுத்தோடனே காணி யார் இருந்தானே எங்களுக்கும் காடு இருக்கு, மாயனூர் காடு, தண்ணி வசதியும் இல்லை.
ஆ.
அப்போ சரியாக அவதியாக தான் இருந்தேன். இங்கே இருந்து தான் பிள்ளைய பள்ளிக்கூடம் ஏற்றி சைக்கிளில் ஏற்றி இறக்கி அங்கே போய் ஒரு வீட்டில் தண்ணி அள்ளி அதுக்கு பிறகு குளிச்சு அதுக்கு பிறகு தான் சமைச்சு சாப்பிட்டு இங்கே வேலைக்கு வர. அங்கே இருந்தால் இங்கே வேலை ஃபாதர் ஒரு ஆட்டை வேலை செஞ்சபடியே அந்த ஃபாதர் எனக்கு சைக்கிள், அந்த சைக்கிளில் தான் இந்த பிள்ளைய ஏற்றி இறக்கி பள்ளிக்கூடம் படிக்க வச்சு இங்கேருந்து பிறகு இப்படியே பிள்ளையும் ஒரு அளவாக வந்துட்டா விட்டுட்டு வர ஒரு தரம் இல்லை.
ஆ. ஆ.
பிறகு நான் மகளை கூட்டி கொண்டு வந்து இங்கே வந்து இங்கனைக்கு தங்கச்சி வீடு இருக்குது பக்கத்தில், அவேற வீட்டே இருந்தேன்.
ஆ.
நான் அவேற வீட்டுக்குள்ளேயே இருந்து கொண்டே சொன்னாங்க காணிக்க. நான் அப்போ அங்கே எங்களுக்கு அங்கே எழுதி ஒட்டிட்டாங்க வீடெல்லாம் இனி இருக்க இயலாது.
ஆர்டியாவது உங்களுக்கு வேறு உதவி, இப்போ உதாரணத்துக்கு நிறுவனங்கள்ன்ற உதவியோ அல்லது ஏதோ வந்து கிடைச்சிருக்கா?
அப்படி ஒன்றும் அப்படி ஒன்றும் கிடைக்கல இது வரைக்கும். இடம்பெயர்ந்து வந்ததுக்கு கோழி கூட்டோட குஞ்சு தந்தவங்க அவ்வளோதான்.
அது எத்தனை எவ்வளோ காலத்துக்கு முதல்?
அது நாங்கள் வந்து ஒரு 2 3 ஒரு வருஷத்துக்கு பிறகு தந்தவங்க அந்த கோழி குஞ்சு. அந்த அதுக்கு பிறகு இல்லை, அதுக்கு பிறகு ஒரு உதவியும் இல்லை.
அதுக்கு பிறகு எந்த ஒரு உதவியும் இல்லை உங்களுக்கு.
பிறகு இந்த நிவாரணங்கள் அது செய்வாங்க, அந்த உதவிகள் செய்வாங்க. மற்றும்படி
இப்போ நீங்கள் உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் தேவையில்லை. உங்களுக்கு முதல் தேவை ஒரு தையல் மிஷினை தான் கேட்குறீங்க நீங்கள்.
தையல் ஓ, எனக்கு ஒரு தையல் மிஷின் ஒன்று தந்தால் நான் உழைச்சி அம்மா.
அம்மா வாங்க, உங்களை கிச்சனையும் பார்த்துட்டா தான் அம்மா உள்ளே போகட்டுமா? என்ன சமைச்சிங்க இன்றைக்கு?
கஞ்சி வச்சவா,
கஞ்சா காய்ச்சினது இன்றைக்கு.
கஞ்சி காய்ச்சினதுக்கு மரக்கறி வெட்டி கொண்டு வந்தா நீங்கள்
இன்றைக்கு விடிய கஞ்சி. அப்போ உங்களுக்கு கரண்ட் இருக்கு தானே? கரண்ட் இருக்கா?
கரண்ட்.
இல்லை பதிவா.
இப்போ இந்த அவங்க நான் வரைக்கும் இந்த கோழி கூடு இருந்தது. கோழி மேலே இப்படி இவ்வளோ அப்படியே தான் இருந்தது. இப்போ இருக்கிற கோழி தந்தாலும் கோழிகள் இருந்தாலும் நான் வளர்த்து இந்த கோழிகளை வளர்த்து பராமரித்து எடுக்கலாம். அப்படி ஒரு இது செய்ய மேல் வேலை செய்யணுமோ கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறேன் தான்.
இது செய்யணும், இது மேல் வேலை செய்யணும்.
நான் உழைப்பில்லாதால தானே இப்படி வேலைக்கு போகணும் பிள்ளைகளை பார்க்கறதுக்காக. இப்போ நான் இங்கே நின்றேன்னா கொஞ்சம் கண்டுகளை வச்சு தண்ணிகளை ஊற்றி இதை செய்வேன். எனக்கு ஏண்டதை செய்து பார்ப்பேன். கோழியும் வளர்க்கலாம். பக்கத்தில் குரங்குகள் வரும் தான் பார்க்கணும். வீட்டை நின்று வாழையெல்லாம் வச்சு எதுவும் செய்து கொஞ்சம் பராமரித்து எடுக்கலாம். கொஞ்சம் சாப்பாட்டுக்கு அண்டண்டைக்கு தேடலாம். இதுதான் பிரச்சனை. நான் வேலைக்கு போனால் ஒரு தரம் இல்லை. பிள்ளைக்கும் கொஞ்சம் ஏலாதானே அவளுக்கு. அவளை சொல்கிற நீ வீட்டேரு நான் போகிறேன். அவள் சொல்ல அம்மா நீங்கள் நான் எனக்கு ஒரு தைக்கலும் எனக்கு அதுதான் அம்மா உதவி இல்லைன்னு.
உங்களுக்கு என்ன வருத்தம் இருக்கு? உங்களுக்கு என்ன வருத்தம் இருக்கு? என்ன வருத்தம்?
எனக்கு இப்போ என்ன காய்ச்சல் இப்போ ஒரு மாதமாக ஒரு ஏழாது உடம்புக்கு மறந்தெல்லாம் எடுத்து பாட்டில் என்ன படி தான் கொண்டு வீட்டை வச்சிருக்குது. பிள்ளை தான் விட்டு நின்று பார்க்குறாள். இப்போ அது மட்டும் சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டம் தான். என்ன செய்யறது, ஏதோ சமாளித்து சாப்பிடும். இல்லைன்னு சொல்லாததெல்லாம் ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தருங்கள் பார்க்குங்க. தாரதை சாப்பிட்டு கொண்டு முக்காசி அரைவாசி வீடுகளும் இல்லை. ஆட்டையும் விட்டு தானே போய் படுக்கிறான், தங்கச்சி விட்டானே போய் படுக்கிறான். அதுவும் ஒரு கவலை எனக்கு. என்ன செய்தது, நான் உழைச்சேன்டா கட்டிடுவேன் என்று சொல்கிறேன் மகளுக்கு. நான் வேலை செஞ்ச வீடு கட்டிடுவேன் சொல்கிறேன் மகளுக்கு. மகள் சொல், அம்மா இப்போ கவலைப்படாதீங்க, நான் உழைச்சி கட்டுவேன் சொல்லுவேன். எனக்கு இந்த புள்ள ஒரு உதவி இருந்திருந்தால் என்ன மனுஷனும் இல்லாதல தானே நான் இப்படி இருக்கிறேன். இப்ப எனக்கு நல்ல உடம்புக்கு இயலாது. பிள்ளைகள் மாவை வேண்டிக்கின்னு தருங்க குடிச்சு கொண்டு இருக்கு. மேனகாவும் வந்து பார்த்தவள் அம்மாலாம் வேண்டி தருப்பாள் எதுவும் காட்டி என்ன செய்யாமல் இருந்திருந்தா நாங்கள் அப்படி வந்திருக்க மாட்டோம் நிலைமைக்கு. அவர் இல்லாதால தான் அவ்வளோ கூடுதலா பிள்ளைகள் இப்படி பழுதா போனது. அவர் இருந்திருந்தா அந்த பிள்ளை பழுதா இருக்காது. சொல்லி சொல்லி சொல்லுவான், அப்பா இருந்தா நான் இப்படி இல்லை, என் அப்பா செத்துட்டாரு, என் அப்பா செத்துட்டாருன்னு சொல்லுவான். இவளுக்கு எல்லாம் தெரியும். அவர் முன்ன கொஞ்சம் குழப்படிதான், என்ன செய்யறது அப்படியே இருந்த நாங்களும் அந்த தண்ணி டேங்கில தான் வீடு. பிறகுதான் இந்த மாயனூர்ல வீடு தந்து காணி தந்து ஜிஎஸ் எல்லாம் தந்து வீடெல்லாம் தந்து எல்லாம் எனக்கு இருக்க முடியலாத கட்டத்தில் தான் அந்த காணியை விற்றது. இல்லாட்டி நான் எனக்கு உதவி இருந்திருந்தா நான் வித்திருக்க மாட்டேன், விற்று வந்திருக்க மாட்டேன்.
அதோட தான் எனக்கு லட்சி பார்ப்பேன்னு நம்பிக்கை. எனக்கு ஏலாம வந்துட்டு கடவுளை தான் மண்டாடி இந்த பிள்ளைய கரை சேர்க்கணும். மூத்தபடி எப்படி இருக்கிறான்னு எனக்கு கவலை இது அரவாசி வருத்தம் வந்துட்டு தெரியாது நினைக்க இருக்கிறது நான்.
சாப்பாட்டுக்கெல்லாம் இப்ப தொழில் இல்லை.
ஓ, தொழில் இல்லை. இப்போ அம்மாஜிக்கு தான் வேலை போய் இப்போ நின்றது இயலாதண்டு இனியும் ஓலைய கிளீனிங் வேலை தான் செய்தேன் நான். எனக்கு ஏலாண்டு நின்றுட்டு நிறைய நடக்கிறது இயலாது. இனியும் வேலை செய்ய இயலாண்டு தான் சொல்லி கொண்டிருக்கிறேன் மகள்கிட்ட. அதுதான் அம்மா இப்படி ஒரு கிடைச்சி நான் கேட்டாலும் போறேன்னு தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். நாளைக்கு போக போறேன் நான் கிளிச்சில் போய் கேட்க போறேன் வேலைக்கு வந்து. தையல் பழகிட்டாலோ அப்போ அதை மறந்தா இந்த அவளோட பின்காலம். அதனால அவ அதை தையலை நிப்பாட்ட மாட்டேன், தைக்கத்தான் போறேன் தைக்கத்தான் போறேன்னு கேட்டுக்கொண்டிருக்கிற ஆக்கள்கிட்ட நாளைக்கு நான் போக போறேன் நம்ம கேட்க திங்கக்கிழமை தையலுக்கு தைக்க கடை வழியை கேட்டுட்டு காய்ச்சிட்டு வர போறேன்னு சொல்லுவான். சொல்லிக்கொண்டா இப்போ இவ்வளோ நேரம் காய்ச்சி கொண்டிருக்கதான் நேனாக்கா அப்படி சொன்னாம்மா வருவாங்கண்டு சொல்லி கொண்டு சமைக்க போறேன்னு சமைச்சு அரிசி கிடக்கத்தானே.
உறவுகளே, இந்த காணொலியை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தா இந்த குடும்பத்தின் உண்மையான பக்கத்தை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. இந்த அம்மாண்ட கணவர் வந்து ஒரு முன்னாள் போராளி. அவர் வந்து யுத்தத்தில் நின்று காயப்பட்டு அந்த நோவோட அந்த நோயலோட வந்து நின்று வீட்டை வந்து நிற்கக்குள்ள அவர் வந்து இறந்துட்டாருன்னு சொல்லினோம். அதே போல் 4 பிள்ளை, 3 பிள்ளைகள், 3 பிள்ளைகள் 2 படிகள் வந்து அவங்களால வந்து இந்த குடும்பத்தை பார்க்க முடியாத சூழல்ல இருக்கிறாங்களே என்று அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லினோம். இந்த பிள்ளைக்கு வந்து தையல் பழ இருக்கிறா. இவ வந்து தையல்ல வந்து சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறா, நல்லா தையல் தெரியும்னு சொல்றா. அதோட இந்த கிராமத்துக்குள்ள வந்து நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. தையல் தான் தையல் ஊடாக அந்த பிள்ளைகளுக்கு வந்து யூனிஃபார்ம்களை தச்சு கொடுத்து தான் ஒரு வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் தன் அம்மா வந்து வயசான அம்மா வந்து அவருக்கு வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிறதால அவளால் தொடர்ந்து வந்து வேலை செய்ய இயலாது. அதால் எனக்கு ஒரு தையல் மிஷின் இருக்குமென்னு சொன்னால் நான் தச்சு இந்த குடும்பத்தை, என் அம்மாவையும் என்னையும் நான் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது எங்களோட வீடும் வந்து ஒரு சின்ன ஒரு கொட்டில் வீடு. இந்த கொட்டில் வீட்டுக்காக நாங்கள் இருக்கிறோம். அதுவும் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. சமையல் சாப்பாடுன்றதெல்லாம் நிறைய பிரச்சனைக்குள்ளாக இருக்கணும். இந்த காணொலியை நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களால் உதவி செய்ய முடியலைன்னு சொன்னால் மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களால கூட உதவி செய்ய முடியும் என்று சொல்லி கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.